சிவாய நம. தந்திரம் 9, பாடல் 2949. வாடா மலர்புனை சேவடி வானவர் கூடார் அறநெறி நாடோறும் இன்புறச் சேடார் கமலச் செழுஞ்சுடர் அருள் சென்று நாடா அமுதுற நாடார் அமுதமே. இந்த பாடலில் வந்து திருமூலர் என்ன சொல்கிறாங்கன்னா, வாடாத மலர்களுடைய வானவர்கள், அதாவது தேவர்கள், இந்திரலோகத்தில் இருக்கிற சுக அனுபவங்களை வந்துட்டு அனுபவிச்சுக்கிட்டே இருக்காங்க. சிற்றின்பங்களை வந்து நிறைய அனுபவிச்சு கொண்டே இருக்கிறார்கள். அதனால் வந்து அவங்க வந்து இறைவனை வந்து நினைக்க மறக்கிறார்கள். அவர்கள் வந்து அந்த யோக சாதனையோ பக்தியோ எதுவும் பண்ணாததுனால இறைவனை நினைச்சு கொண்டு அந்த சிவ அனுபவமான பேரின்பத்தில் வந்து அவங்க அடைய முயற்சிக்கிறதே இல்லை அப்படின்னு திருமூலர் சொல்கிறாரு. இதே மாதிரி இன்னொரு பாடல் ஒன்று இருக்குது, அதையும் இப்போ பார்ப்போம். அது வந்து தந்திரம் 7ல் பாடல் 1797ல் வருது. அந்த பாடல்: நான் அறிந்த அன்றே இருக்கின்றது ஈசனை வான் அறிந்தோர் அறியாது மயங்கினர், ஊன் அறிந்த உள்ளே உயிர்கின்ற வன்சுடர் தான் அறியான் பின்னை யார் அறிவாரோ. அதாவது நம்ம பிறவி எடுத்த அந்த நொடியே வந்து இறைவன் வந்து நமக்குள்ள வந்து ஆன்மாக்குள்ள புகுந்துக்கிறாரு. ஆனால் வானத்தில் இருக்கிற அந்த தேவர்கள் வந்து மெய் அறிவு இன்றி சிற்றின்பத்திலேயே வந்து சந்தோஷமாக அதிலேயே இருக்காங்க, அந்த சிற்றின்பத்திலே இருக்காருங்க. ஏன் இந்த ஊன் உடம்புல உள்ள மட்டும் இறைவன் வந்து என்னுடைய இந்த ஊன் உடம்புல உயிராகவும் ஜோதியாகவும் உள்ள இறைவன் வந்து இருந்திருக்கிறார். அவரை நான் அறிஞ்சு கொள்ள முடியலன்னா, நான்கிறப்ப இந்த மனித பிறவிகள் அறிந்து கொள்ள முடியலன்னா வேற யாரால அந்த இறைவனை வந்து அறிய முடியும் அப்படின்னு கேட்கிறார். இந்த ரெண்டு பாடல் மூலமாக நமக்கு ஒன்று நல்லா தெரியுது, இந்த மனித பிறவிக்கு மட்டும்தான் இறைவனை அறியக்கூடிய சாத்தியக்கூறுகள் வந்து அதிகமாக உள்ளது. இந்த பிறவியை தவற விட்டுட்டு நம்ம வந்து இந்த பொய்யாகிய உலக இன்பங்கள் இருக்குது இல்லை, இந்த பற்றுகள், பொருள் பற்று, உறவுகள் மேலே இருக்க பற்று, இந்த இதுலேயே நம்ம வந்து சிக்கி கொண்டு இருந்தோம்னா நம்மளுடைய இந்த பிறவியின் நோக்கமான இறைவனை அடைதல்ங்கிறது வந்து நிறைவேறாமலே இந்த உடம்பு வந்து வீணாக போயிடும். நம்ம வந்து இங்கே தேவர்கள் அப்படிங்கிறவங்க வந்து யாருன்னா, அவங்களும் உலக வாழ்வில் நம்மளை மாதிரி மனிதர்களாக இருந்தவங்க தான் தேவர்களாக போயிருக்கக்கூடும். அந்த உலக வாழ்வில் வந்துட்டு நிறைய நல்லது அதிகமாக செஞ்சவங்க வந்துட்டு தேவர்களாக போவாங்க. அவங்க ஏன் முக்தி பேர் அடையலைன்னா, அவங்க வந்து அந்த நல்லது அதிகம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து இறை சிந்தனையோ இறை பக்தியோ இல்லாததுனால அவங்களுக்கு நல்வினை அதிகமாக சேர்ந்திருக்கும். நல்வினை அதிகமாக சேர்ந்திருக்கிறப்போ ஏதோ ஒரு வினை அதிகமாக இருந்ததுன்னா அவங்க திரும்ப வந்து பிறவி எடுக்க தான் செய்வாங்க. நல்வினை தீவினை இரு வினைகளும் கடந்தால்தான் அவங்களுக்கு வந்து ஒருத்தவங்களுக்கு முக்தி பேர் வந்து அடைய முடியும். தேவர்கள் எப்பவுமே வந்து சொர்க்கலோகத்தில் இருக்காங்க, மகிழ்ச்சியாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எந்த துன்பங்களும் கிடைக்கல, எந்த ஒரு கமிட்மெண்ட்ஸு, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எதுவும் இல்லாததுனால அவங்களுக்கு வந்து இறைவனை நினைக்கிறதுக்கான நேரமே அங்கே கிடையாது. அவங்க ஆனந்தமாக இருக்காங்க. அவங்களும் ஒரு நாள் முக்திக்கு போவாங்க. ஆனால் அதற்கு வந்து எவ்வளோ காலம் பிடிக்கும்னு சொல்ல முடியாது. இருக்கிறதுலே வந்துட்டு கூடிய விரைவாக நமக்கு வந்து முக்தி வாய்க்கக்கூடிய ஒரு உயிரினம்னா அது வந்து மனிதர்கள் தான். அதை வந்து நம்ம தவற விடாமல் பக்தி மூலமோ, யோகத்தின் மூலமோ, ஞானத்தின் மூலமோ, இறை அன்பு மூலமோ, இறை சிந்தனைகள் மூலமும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். நன்றி.